அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Arab lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையிலே எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சிட்டு ஒரு ஈவெண்ட் தான் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தோம். என்ன ஸ்பெஷல்னால், யாரையுமே நம்ம கூப்பிட போகிறது இல்லை. நம்ம வந்து சாப்பாடு செஞ்சு நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் கொடுத்து அனுப்ப போகிறோம். அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி மெனு என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன்னு பார்க்கலாமா? Mutton dum biryani, next dalcha chicken fry, next mango pachadi, raita. இது எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு தால்ச்சா தான் ரெடி பண்ணோம். நெக்ஸ்ட்டு வந்து தம் பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. இது நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கும் போதே ஊற வச்சுருந்த பச்சரிசி எடுத்து இதில் ஆட் பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் சிக்கனையும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாத்தையுமே மாற்றி மாற்றி தான் காட்டுற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒன்றா வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் பிரியாணி ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. சிக்கனை நல்லா மசாலாலாம் தடவி ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் தான் ஃப்ரை பண்ண ஆரம்பித்தோம். ரெண்டு பக்கமும் நல்லா சூப்பராக கோல்டன் ப்ரௌனில் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ரொம்பவே ஹரிபரியாக வேலை பார்க்கும்போது ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் நமக்கும். அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்தது என்ன செய்யலான்னு கிச்சனே போட்டு உருட்டி பரட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த வேலைலாம் பார்த்துக்கிட்டே இருக்கும் போதே வீட்டுக்கு ரெண்டு தடவை கெஸ்ட்டு வந்துட்டாங்க. அப்பயும் அவங்களையும் கவனித்து அவங்களுக்கு காஃபி போட்டு வச்சுட்டு அவங்களையும் ரெடி பண்ணி அனுப்பியாச்சு. நெக்ஸ்ட்டு பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க மட்டன் பீசஸையும் இதில் ஆட் பண்ணியாச்சு. எப்படியாச்சும் பன்னெண்டு மணிக்குள்ளே எல்லார் வீட்டுக்குமே சாப்பாடு கொடுத்து அனுப்பிடணும் அப்படிங்கிறது தான் எங்களோட டார்கெட்டு. அதுக்காகவே கடகடன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு ஒரு பக்கம் பிரியாணியை தம் போட்டாச்சு. இன்னொரு பக்கம் சிக்கனும் ஃப்ரை ஆகிடுச்சு. மேலே வந்து கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணியும் விட்டாச்சு. நல்ல மணமாக இருக்கும் சிக்கனில் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணாக்கா. ஃபைனலாக ஃபைனலாக தால்ச்சாவும் ரெடி பண்ணியாச்சு. தால்ச்சா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு தான், மட்டன் பீசஸும் போட்டு தான் தால்ச்சா போடுவோம். கொழுப்பு போட்டால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு பக்கம் எக்கும் பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இதை நான் மெனுவில் சொல்ல மறந்துட்டேன். ஃபைனலாக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் வீட்டிலேயே செஞ்சு தான் எல்லாருக்குமே கொடுப்போம். கடையில் மோஸ்ட்லி ஆர்டர் பண்ண மாட்டோம் சாப்பாடெலாம். எங்கள் கையால் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். மோஸ்ட்லி எங்கள் அம்மா இப்படி தான் பிளான் பண்ணுவாங்க எப்போவுமே. ஃபைனலாக பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு. ஃபுல்லாக அப்படியே பரட்டி விட்டுடணும் லேயர் லேயராக. கொடுக்குறதுக்குள்ள திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க பிள்ளைங்களும். ஃபைனலாக எல்லாத்தையும் கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு ஒருத்தவங்களுக்கும் வைக்க ஆரம்பித்தாச்சு. ஒரு வழியாக பன்னெண்டு மணிக்குள்ளே எல்லாருக்குமே வச்சு கொடுத்து அனுப்பியாச்சு. எல்லாருக்கும் வச்சு கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக, மசாலாலாம் கம்மியாக, வெட்டிங் பிரியாணி மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக மணமாக இருந்துச்சு.
இப்படி தான் இன்றைக்கி உள்ள பொழுது எங்களுக்கு போச்சு. அல்ஹம்துலில்லாஹ். என்னோடய லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.